CSK, RCB, KKR இந்த மாதிரி அணிகளுக்கெல்லாம் வந்து விபூதி அடிக்கிற மாதிரி வந்து லக்னோ அணி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சிருக்காங்க. ஒரு பிளேயரை வந்து CSK வும் RCB வாங்குவதற்கு வந்து அடிச்சுக்குவாங்க, போட்டி போட்டுட்டு இவரை வாங்குவோம் வாங்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு வந்து அஹ், சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இவங்க யாரும் பெருசாக வந்து கண்டுக்கல. இன்னொரு புறம் வந்து லக்னோ இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து வீரர் ஒருத்தர் வந்து வெளில போனோன்னே வெஸ்ட் இண்டீஸ் வீரர் ஒருத்தர் வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. மார்க் வுட் பார்த்தீங்கன்னா வந்து அஹ், எந்த விதமான காரணமும் வந்து சொல்லாமல் ஐபிஎல் தொடர்ல இருந்து விலகி இருக்காரு. அப்போ முக்கியமான ஒரு பவுலர் வந்து போயிருக்காரு அப்படிங்கிற காரணத்தினால வெஸ்ட் இண்டீஸ் பவுலரான shamar joseph வந்து தூக்கியிருக்காங்க. இந்த shamar joseph வந்து ரீசெண்ட் டைமா வந்து வைரலான ஒரு பவுலர். ஏன்னா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக ரொம்ப ஆக்ரோஷமா இவர் வந்து செயல்பட்டாரு. ஆட்டநாயகன் விருதும் வாங்கினாரு, தொடர் நாயகன் விருதும் வந்து வாங்கினாரு. கம்மின்ஸே பார்த்தீங்கன்னா ஆஹ் இவர்கிட்ட வந்து ஆட்டோகிராஃப் வாங்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவர் வந்து பெரிய அளவில் வந்து பிரபலம் அடைஞ்சாரு. இவருக்கு வந்து காலில் காயம் ஏற்பட்ட போதிலுமே கூட அதை பெருசாக வந்து கண்டுக்காம தொடர்ச்சியாக பத்து ஓவர் போட்டு ஆஸ்திரேலிய அணியை வந்து அஹ், கலங்கடிச்சார். அதனால வந்து இவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு ஐபிஎல்ல நிச்சயமா இவர் வந்து ஆடுவார் அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து சொன்னாங்க. அதே மாதிரி CSK, RCB இவரை வாங்குவதற்கு வந்து முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா லக்னோ அணி மூணு கோடி ரூபாய்க்கு இவர் வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. மார்க்வுட் வெளில போனதுனால இவரை வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இவர் வந்து அஹ், நிச்சயமா வந்து ஐபிஎல் தொடரில் வந்து கலக்குவார், அசத்துவார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. நன்றி.